வணக்கம் நண்பர்களே, மீண்டும் தமிழும் திராவிடத்தில் உங்களை வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். இந்த பதிவில் நாம் தொடர்ந்து ஐவகை நிலங்களை குறித்து பார்த்து கொண்டிருக்கின்றோம். இதுவரை நாம் முல்லை நிலத்தையும் குறிஞ்சி நிலத்தையும் குறித்து பார்த்து விட்டோம். இன்றைய நம்முடைய இந்த பதிவின் தலைப்பானது மருத நிலம். நாம் ஒவ்வொரு நிலத்தையும் முன்பு கூறியது போலவே அவற்றை ஐவகையாக பிரித்ததற்கு ஒரு அரசியலும் பொருளாதார காரணங்களும் உண்டு. ஒரு நாட்டின் முதுகெலும்பாக அந்த மக்களின் உணவு தேவையையும் அந்த நாட்டின் வளத்தையும் பாதுகாத்து தூக்கி பிடிப்பது இந்த மருத நிலமே. அதாவது சுருங்கக்கூறின் ஒரு நாட்டின் மருத நிலத்து வளத்தை பொறுத்தே அந்த நாட்டின் பெருவளம் அமையும் என்பது நாம் சொல்லித் தெரிய வேண்டிய அவசியமில்லை. அதனால்தான் நாம் சோழ நாடு அதன் உச்சத்தில் இருந்த காலத்தில் சோழ வளநாடு என்று கூறுகின்றோம். சோழ நாட்டின் அந்த வளர்ச்சிக்கும் அந்த உயர்வுக்கும் காரணம் காவிரி நதி என்பதை நாம் மறுக்க முடியாத ஒரு உண்மை. இதிலிருந்து என்ன தெரிகிறது என்றால், ஒரு நாட்டின் உணவு தானிய விளைச்சல் மற்றும் விவசாய பொருள் விளைச்சலை கொண்டே அந்த காலத்தில் அந்த நாட்டின் வளமை அமைந்திருந்தது என்பதை நாம் தெள்ள தெளிவாக அறிகின்றோம். அதனால் மருத நிலம் என்பது இந்த ஐவகை நிலங்களில் மிக முக்கியமான நிலமாகவே நான் அதை காண்கின்றேன். இந்த மருத நிலத்தை பொறுத்து தொல்காப்பியம் என்ன கூறுகிறது என்றால், வேந்தன்மேய தீம்புணலுலகு என்று கூறுகின்றது. இதனால் இந்த மருத நிலத்தின் தெய்வம் வேந்தன் என்பதை நாம் உணர முடிகின்றது. பிற நிலங்களைப் போல மருத நிலத்திற்கும் ஒவ்வொரு பொறுமையும் பல பர்டிகுலர்ஸ் என்பார்கள், ஒவ்வொரு தலைப்பும் உண்டு என்பதை நாம் அறிவோம். மருத நிலத்தின் பெரும்பொழுதானது ஆறு வகை பெரும்பொழுது மருத நிலத்தில் உண்டு. இளவேனிற் காலம், முதுவேனிற் காலம், இப்படி ஆறு வகை பெரும்பொழு பெரும்பொழுது உண்டு. அவை ஆறும் மருத நிலத்திற்கு பொருந்தும். மருத நிலத்தின் சிறுபொழுதானது வைகறை, தெய்வம் வேந்தன், இந்திரன் என்றும் கூறுவர். இதில் தான் தமிழ் ஆய்வாளர்கள் சிறிது வேறுபடுகின்றனர். தொல்காப்பியம் மருத நிலத்தின் தெய்வத்தை வேந்தன் என்று கூறுகின்றது. பிற்காலத்தில், அதாவது ஆரியம் கலந்த பிறகு இந்த பிற்கால இலக்கியங்களில் நாம் இந்திரன் என்ற அந்த தெய்வத்தின் பெயரை நாம் அறிகின்றோம். இந்திரனும் வேந்தனும் ஒன்று என்று சிலர் கூறுவர். இல்லை, வேந்தன் என்ற பெயரை இந்திரன் என்ற பெயரால் மாற்றி அழைக்கும் ஒரு ஆரியர்களின் ஒரு முயற்சி என்று தமிழறிஞர்கள் கூறுகின்றனர். எப்படி இருப்பினும் தொல்காப்பியம் இந்திரன் என்ற அந்த பெயரை உபயோகிப்பதில்லை. இந்திரன் என்பவர் ஆரியர்களின் முதற் கடவுள் என்பதை நாம் மறுப்பதற்கில்லை. ரிக்வேத காலத்திலிருந்து இந்திரன் என்ற பெயர் ஆரியர்களின் மதத்தில் இருக்கின்றது. தொல்காப்பியம் தெய்வம் என்ற பெயரில் மருத நிலத்திற்கு கூறும் தெய்வத்தின் பெயர் வேந்தன்.
இந்த மருத நிலத்தின் மக்கள் ஊரன், மகிழன், உழவர், உழத்தியர். இதன் வில விலங்கு எருமை, நீர்நாய். இதன் மரம் காஞ்சி, மருதம், ஈங்கை. இதன் உணவு நெல், தேரல், மீன், கரும்பு. இதன் பறவை நாரை, நீர்க்கோழி, குருகு, வாத்து, அன்றில். இந்த மருத நிலத்தின் பூ தாமரை, ஆம்பல், கென்றை, செங்கழுநீர். மருத நிலத்தின் பண் மருதப்பண். யாழ் முழவு மருதயாழ். பறை மணமுழா, நெல்லரி கிணை. தொழில் உழவு, நெல்லரிதல், களை பறித்தல். இந்த மருத நிலத்தின் நீர் மனைக்கிணறு, பொய்கை, துறை. மருத நிலத்தின் ஊர் பேரூர், மூதூர். இவையே மருத நிலத்தின் பல்வேறு வகையான பொருண்மைகள். நாம் முன்பு கூறியிருந்தது போலவே மருத நிலத்திற்கு ஒவ்வொரு நிலத்திற்கும் ஒவ்வொரு அக உரிப்பொருளும் ஒரு புற உரிப்பொருளும் இருக்கும். மருத நிலத்தின் அக உரிப்பொருள் ஊடல், அதாவது தலைவன் மீது தலைவி கோபம் கொள்ளுதல். புற உரிப்பொருள் உழிஞை. நாம் மேற்கூறிய அனைத்துமே மருத நிலத்தின் பல்வேறு வகையான பொருண்மைகள். இவையே மருத நிலத்தின் பல்வேறு வகையான தன்மைகளையும் குறிக்கின்றவாக அமைகின்றன. மீண்டும் மேலும் ஒரு பதிப்பில் நமது அடுத்த தலைப்பான நெய்தல் நிலத்தை குறித்து நாம் விரிவாக காண்போம். அதுவரை உங்களிடம் விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.